தமிழ் வாழ்க. வீரமிகு பெரும்பாட்டனார் பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய பொற்பாதங்களை போற்றி, சாதி சமநிலையற்ற இந்த சமூகத்திலே சமநீதி சமர்புரிய வந்திருக்கக்கூடிய சமநீதி போராளி அவர்களை வணங்குகிறேன். ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையும் இன்று ஒரே குடையின் கீழ் திரட்டியிருக்கக்கூடிய எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை வணங்கி, தமிழகத்திலே பன்னெடுங்காலமாக மீனவர்களுடைய பிரச்சனை என்பது தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. திமுக அரசாங்கம் இருந்தாலும் சரி, அதிமுக அரசாக இருந்தாலும் சரி, தேர்தல் காலத்திலே மீனவர்களுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்தப்படும் என்பது தேர்தல் வாக்குறுதியாக தான் காலம் காலமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறது. அதனால் இந்த பிரச்சனைக்கு அவர்கள் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று என்னைக்குமே எண்ணியதில்லை. என் அன்பார்ந்த உறவுகளே, ஒரு புள்ளி விவரம் சொல்கிறது, கடந்த நாற்பது ஆண்டு காலத்தில் எட்நூத்தி ஐம்பது மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இலங்கை சிங்கள இனவெறி கடற்படையால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்கிறது. எந்த ஒரு மான உணர்வு கொண்ட தேசிய இனமும் இத்தனை பேரழிவு நடந்த பிறகும் அமைதியாக இருக்காது. ஆனால் இந்த தமிழினம் இன்னும் அமைதியாக இருக்கிறது என்று சொன்னால் இங்கே ஆள்பவர்கள் தமிழராக இல்லை, அதுதான் பிரச்சனை. கிட்டத்தட்ட சமீபத்திலே நடந்த ஒரு கூட்டத்திலே இன்றைய தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் பேசுகிறார் நாகப்பட்டினத்தில். கடந்த பத்தாண்டுகளில் மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், ஆறுநூறுக்கும் மேற்பட்ட படகுகள் பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது என்று பேசுகிறார்கள். பத்தாண்டுகளில் அதிமுகவினுடைய ஐந்தாண்டுகளை விட்டு விடுவோம். இன்று திமுக அரசாங்கம் பொறுப்பேற்று ஐந்தாண்டுகளாக போகிறது. உங்களுடைய ஐந்தாண்டுகளில், உங்கள் ஆட்சியின் கீழ் உள்ள ஐந்தாண்டுகளில் ஆயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி நாலு மீனவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எத்தனை முறை நீங்கள் கடிதம் எழுதினீர்கள்? ஆயிரம் முறை கடிதம் மட்டும்தான் எழுதினீர்கள். வேற என்ன செய்தீர்கள்? செஸ் விளையாட்டு போட்டி, செஸ் விளையாட்டு போட்டி நடத்துவதற்கும் உங்களுடைய தந்தையினுடைய நாணய வெளியீட்டு விழாவிற்கும் நேரடியாக பிரதமர் மோடியை சந்திக்க தெரிந்த உங்களுக்கு இங்கே தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படும் போது ஏன் நீங்கள் பிரதமர் மோடியை சந்திக்கவில்லை? எத்தனை முறை சந்திச்சீங்க?
இங்கே அமலாக்கத்துறை ரைடு வருதா? உங்களுடைய சகோதரியை அனுப்பி பிரதமரை சந்திப்பீர்கள், நிதித்துறை அமைச்சரை சந்திப்பீர்கள். உங்களுடைய ஆட்சியில் தான் இன்றைக்கு மீனவர்கள் பிரச்சனையை பற்றி பேசுவதற்கு அருகதையற்ற ஒரு கட்சி திமுக கட்சி, திராவிட முன்னேற்ற கழகம். ஏனென்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே கச்சத்தீவை இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்ததே இந்த திமுக அரசாங்கம் தான். இதை யாராலும் மறுக்க முடியாது. காங்கிரஸ் தாரை வார்த்து கொடுத்தது, திமுக அதை பார்த்து கொண்டு கைகட்டி வாய் மூடி வேடிக்கை பார்த்தது. இதை மறுக்க முடியுமா? யாராவது மறுக்க முடியுமா? எழுபத்தி நாலுல எழுபத்தி நாலுல கொடுக்கும் போதாவது வலையை உலர்த்தி கொள்ளுங்கள், அங்கே மீன் பிடித்துக் கொள்ளுங்கள் என்ற உரிமை இருந்தது. அதற்கடுத்து இரண்டு ஆண்டுகள் எழுபத்தி ஆறுல அதுவும் பறி போனது. இப்ப என்ன சொல்றான், இந்த தமிழ்நாட்டுல ஒரு மாவட்டத்தின் அளவு கூட இல்லாத இந்த சிங்கள இனவெறி அரசாங்கம் நீ என் நாட்டுக்குள்ள எல்லை மீறி வர்றேன்னு சொல்றான். என் அன்பார்ந்த தமிழ் சொந்தங்களே, கைது செய்யவில்லை. நல்லா தெரிஞ்சுங்க, கைது செய்யவில்லை. மனித உரிமை மீறல். வலைகளை பறிக்கிறார்கள், அறுத்து எறிகிறார்கள், துப்பாக்கியை காட்டி மிரட்டுகிறார்கள், படகுகளை மோதவிட்டு இடித்து உடைக்கிறார்கள். நாட்டுல எந்த ஒரு மீனவனுக்காவது இது மாதிரி நிலைமை நடக்குமா? நடந்தா விடுவாங்களா? அன்பு சகோதரி பேசும்போது சொன்னாங்க, குஜராத்திலே ஒரு மீனவர்கள் பாதிக்கப்பட்டால் இந்த நாடே ஸ்தம்பித்து போகும். ஆந்திர மீனவனும் அப்படிதான், கேரள மீனவனும் அப்படிதான். கேரள மீனவன் பாதிக்கப்படும் போது, ஆந்திர மீனவர்கள் பாதிக்கப்படும் போது, குஜராத் மீனவர்கள் பாதிக்கப்படும் போது ஊடகத்திலே இந்திய மீனவர்கள் பாதிக்கப்பட்டார்கள் என்ற செய்தி வருகிறது. ஆனால் தமிழகத்திலே ஒரு மீனவன் பாதிக்கப்பட்டால் தமிழக மீனவர்கள், அதுவும் குறிப்பாக ராமேஸ்வரம் மீனவர், கன்னியாகுமரி மீனவர், தூத்துக்குடி மீனவர், மல்லிப்பட்டினம் மீனவர், கோட்டப்பட்டினம் மீனவர், இப்படி தனித்தனியாக குழுக்களாக சிதறடிக்கப்படுகிறது. இவருடைய உணவுகள், இவருடைய உணர்வுகள் மழுங்கடிக்கப்படுகிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு சம்பவம். என்னுடைய சொந்தக்காரர்கள் இந்த பகுதியிலே படகு வாங்க சென்று கடலூரில் இருந்து இங்கே திரும்புகிறார்கள் ராமேஸ்வரத்திற்கு. இயற்கை சீற்றத்தினால் நான்கு பேர் கடலில் அடித்து செல்லப்பட்டார்கள். கடலில் அடித்து செல்லப்பட்டு மூன்று நாட்கள் எங்களுடைய தலைவர் அண்ணன் சமநீதி போராளி அவர்களுடைய முயற்சியால் மூன்று நாட்கள் கழித்து மீட்கப்பட்டார்கள். அந்த குடும்பம் நிர்கதியாக நிற்கிறது. குடும்பத்தில் எல்லாமே ஒரே ஒரு ஆண்மகன் தான், நிர்கதியாக நிற்கிறது. அன்றைய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம், ஐயா எடப்பாடி அவர்களை சந்தித்தோம். பத்து முறை சந்தித்திருப்போம். என் அன்பார்ந்தவர்களே, பத்து முறை சந்தித்திருப்போம். பத்து முறை சந்தித்த பிறகு அவர்கள் இந்த மீனவனுக்கு வழங்கிய தொகை ஒரு லட்சம் ஓவா, வேறே ஒரு லட்சம் ஓவா.
ஆனா சாராயம் காய்ச்சுவது என்பது சட்டப்படி குற்றம். அந்த சாராயத்தை வாங்கி குடிப்பது என்பதும் குற்றம். தெரிந்தே அது கள்ளச்சாராயம். சாராயத்துல நல்ல சாராயம் இல்ல, கள்ளச்சாராயம் இல்ல, சாராயமாவே கெடுதல் தான். அதை தெரிந்தே குடித்தவனுக்கு, அதை குடித்து இறந்தவனுக்கு பத்து லட்சம் ரூபாயை தருகிற இந்த அரசாங்கம், மீனவன் இறந்து போனால், உள்நாட்டு உற்பத்தியிலே முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய இந்த மீனவன் இறந்து போனால் ஒரு லட்சம் ரூபாய் ரெண்டு லட்சம் ரூபாய் பிச்சை கேட்டு வாங்க வேண்டியது இருக்கு. பிச்சை கேட்டு வாங்க வேண்டியது இருக்கு. மரத்துல ஏறிக்கிட்டு இருக்கும் போது போன அரசாங்கத்தெல்லாம் பாத்தீங்கன்னா அறிவிப்பு வெளியாகும் அரசாணை. தென்னை மரத்துல ஏறிக்கிட்டு இருந்தார், ஏறிக்கிட்டு இருக்கும் போது பாம்பை பார்த்து கீழே விழுந்தார். விழுந்தவருக்கு நிவாரணமாக மூன்று லட்சம் ரூபாயை வழங்குகிறோம் என்று சொல்லி அரசாணை வெளியிட்டிருக்கிறார்கள். இருக்கு. பாம்பை பார்த்து விழுந்தவன், பள்ளியை பார்த்து விழுந்தவனுக்கெல்லாம் மூணு லட்சம் ரூபாய் தருகிற அரசாங்கம் தினம் தினம் செத்து மடிகிற அந்த மீனவன், இவனுக்கு ஒரு லட்சம் ரூபாயை நாம பத்து முறை இந்த ஆளுகிற முதல்வர்களை நாம் சந்தித்திருக்க வேண்டும். அப்படி சந்தித்தாலும் அவ்வளவுதான் காசு தருவாங்க. எனவே மீனவர் பிரச்சனைக்கு ஒரே தீர்வு கச்சத்தீவு மீட்பு தான். ஆனால் இன்றைக்கு திமுகவில கூட்டணி கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் சொல்கிறது, காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை சொல்கிறார், கச்சத்தீவு மீட்பு கோரிக்கையை திமுகவை கைவிட சொல்லி நாங்கள் வலியுறுத்துவோம் என்கிறார். இப்ப திமுகவுடைய நிலைப்பாடு என்ன? மீனவர்களுக்கான அரசு யார்? வரும்போது பார்த்தேன், மீனவர்களின் பாதுகாவலர்னு சிவப்புலையும் கருப்புலையும் எழுதியிருக்கு. சிவப்புலையும் கருப்புலையும் மீனவர்களின் பாதுகாவலர் எழுதியிருக்கும் போது இதை விட கேவலம் எப்படி ஒரு நாடகம்? ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு உச்ச நீதிமன்றத்தில் என்ன சொன்னீங்க? என்ன சொன்னது இந்த திமுக அரசு? கச்சத்தீவு கொடுத்தது கொடுத்ததுதான், அதை திருப்பி எடுக்கிற வேலையே கிடையாதுன்னு சொல்லிச்சா இல்லையா? நாங்கெல்லாம் மறந்துருவோம், கிறுக்கு பயலுக நாங்களாம் தமிழர்கள்லாம். நீங்க காலங்காலமா தேர்தல் நேரத்துல வந்து மீனவர்களின் பாதுகாவலர் நாங்க தான், உங்களுக்கு பாதுகாப்பாளர் நாங்க தான் சொன்னா ஓட்டு போட்டுருவோம் நினைச்சுக்கிட்டு கடந்த கால வரலாறுகளை மறக்கிறவர்கள் நாங்கள் இல்ல. ரெண்டாயிரத்தி எட்டுல இதே திமுக அரசாங்கம், ஐயா கலைஞர் தலைமையிலான அரசாங்கம் என்ன சொல்லுச்சு? கச்சத்தீவு கொடுத்தது கொடுத்ததுதான் சொல்லுச்சு. அதனால இங்கே தமிழர்களுக்கான அரசு உருவாகணும், தமிழர்களுக்கான தலைவன் இந்த மண்ணில தான் உருவானா. எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துக்கிட்டு போக முடியாதுடா. நீ எங்கள் மீனவனை அடித்தால் நான் சிங்கள மாணவனை அடிப்பேன் என்று சொன்னதுனால ஒரு தலைவன், தமிழருக்கான தலைவன் அண்ணன் செந்தமிழன் சீமான் இங்கே உருவானார். அதுபோல தமிழர்களுக்கான அரசாங்கம் விரைவில் இங்கே உருவாகும். அப்ப அண்ணன் சொன்னது போல ஒரே ஒரு மீனவனை தொட்டு தான் சொன்னா ஒட்டுமொத்த தமிழர்களும் நாங்கள் வீரத்துக்கு பேர் போனவர்கள் அல்ல அப்படின்னு ஒத்துக்கிறோம். அதனால இந்த நாடகம் போடுகிற அரசாங்கம்லாம் நீங்க நம்ப வேணாம். தேர்தல் நேரத்துல தமிழர்களுக்கான வாக்கு தமிழர்களுக்காக மட்டும்தான் இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக மீனவர் பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் அலங்காரம் பரதர் அவர்கள்.